மக்களே வணக்கம். இந்த அரண்மனை டாஸ்கில் திவ்யா வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. எதிர்நாட்டு மன்னருக்கு வணக்கம் சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது எஃப்ஜே செய்கிற ஒரு காரியத்தை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அந்த நாட்டு மன்னரும் மன்னருமான நடிப்பு அரக்கனுமான வாட்டர்மெலன் ஸ்டாரும் அதே தான் செய்கிறாரு. ஆனால் எஃப்ஜே விட்டாங்க, வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து கண்டிக்கிறாங்க. இது மாதிரி பண்ணக்கூடாது, அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஃப்ஜே என்ன பண்ணுறான்னு பாருங்க பாருங்க
வணக்கங்கள் மன்னா வணக்கம். மூன்று இளவரசிகளுக்கும் வணக்கம். ராஜமாதா
பார்த்தீங்களா எஃப்ஜே என்ன பண்ணுறாருன்னு? இதே செயலை நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கார் இல்லையா, அவரும் இதே தான் பண்ணுறாரு. மன்னருக்கு திவ்யா வணக்கம் சொல்லும் போது அவரும் இதே மாதிரி பண்ணுறாரு. கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினி நினப்பு அவருக்கு. மண்டையில் கொட்டி உட்கார வைக்கிறத விட்டுட்டு யாரா இவங்களுக்கெல்லாம் டைலாக் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியலையே, ஓவராக பொழியிறாங்கப்பா, முடியல. திவ்யா பேசும்போது இந்த மாதிரி செயல் செஞ்சதுக்கு அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேளுங்க.
வணக்கம். உங்கள் நாட்டில் Oh my God, மன்னா, அவர் என்னை பார்த்து ஏதோ
இந்த செயலை கானா வினோத் மற்றும் அவர்கள் சபையில் உள்ள மற்ற அனைவரும் கண்டிக்கிறாங்க. கரெக்டு தான், ஒரு மன்னரே இப்படி செய்யக்கூடாது, தப்பு தான். மன்னர் வந்து உதாரணமாக இருக்கணும், அவரே இப்படி தப்பு பண்ணும்போது தப்பு தான், கரெக்ட் கேட்குறது. ஆனால் வாட்டர் மெலன் ஸ்டார் ஏன் இப்படி பண்ணார்? சரி ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.